உங்கள் அனைவர் மீதும் இறை சாந்தி நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது நாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொடியவன் ஃபிரௌனுக்கு இருந்து ஒரு உரையாடலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நமக்கு நிறைய படிப்பினை இருக்கு. சூரத்து தாஹா இருபதாவது அத்தியாயம் ஐம்பத்தொன்னாவது வசனத்தை பார்க்க போகிறோம். முதல்ல அதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா சொல்றான் ரெண்டு பேரையும் பார்த்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்து, இத்ஹபா இலா ஃபிரௌன் இன்னஹு தா, நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், அவன் வரம்பு மீறி விட்டான் என்று சொன்னார். சரின்னு வாங்கன்னு ரெண்டு பேரும் போறாங்க. போய் ஃபிரௌன்கிட்ட பேசுறாங்க. முதல்ல ஃபிரௌன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், எப்படிப்பட்ட ஆள்னு சொல்லி. ஹிட்லரு, முசோலினி இந்த வகையை சேர்ந்த ஆள் அவன். இஸ்ரேல் சமுதாயத்தில் பிறந்த ஆண் மக்களை எல்லாம் கொன்றுவிடு என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு வன்மம் பிடித்தவன். ஹிட்லர் முசோலினி கூட இப்படி செய்யல. ஆக ஒரு மோசமான சர்வாதிகாரி, வல்லரசை ஆட்சி நடத்தி கொண்டிருந்தவன். அவங்ககிட்ட போறாங்க, போய் சொல்றாங்க, மார்க்கத்தை பற்றி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நாங்கள் இறைவனுடைய இறை தூதர்களாவோம், இந்த இஸ்ரவேலுடைய வழித்தோன்றலை எங்களோடு அனுப்பிவிடு, கொடுமைப்படுத்தாதப்பா, துன்புறுத்தாத, எங்களோடு அனுப்பிவிடு, இறைவனின் சான்றை நாங்கள் உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்றாங்க. அப்போ அவன் கேட்டான் ஒரு கேள்வி, உங்கள் இருவரின் இறைவன் யார் என்று ஒரு கேள்வி கேட்டான். எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம சொன்னாங்க, யார் ஒவ்வொரு பொருளையும் படைத்து அதற்குரிய அமைப்பை, படைப்பு அமைப்பை கொடுத்து யார் நேர்வழி அவர்களுக்கு காட்டினானோ அவன் தான் எங்கள் இறைவன். படைக்கிறது மட்டும் இல்லை, படைச்சான், அதை செம்மையா படைச்சான், அதுக்கு நேர்வழியும் காட்டினான், இவன் தான் எங்க இறைவன். ஓகே, அடுத்த கேள்வி ஃபிரௌன் கேட்கிறான், முன் சென்ற தலைமுறையின் நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கிறான். கால ஃபமா பாலுல் குரூனில் ஊலா. மூசாவே, நீங்க சொல்றீரு உங்களுடைய மார்க்கம் தான் சிறந்தது, அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன் சொல்றான். சரி, இப்ப சொல்றீரு, ஆனா இதுக்கு நீர் வரத்துக்கு முன்னால பல சமுதாயங்கள் போயிடுச்சே, அவங்களுக்கு அல்லான்னா யாருன்னு தெரியாத, ரசூல்னா யாருன்னு தெரியாத, நபின்னா யாருன்னு தெரியாத, அவங்களோட நிலைமை என்ன? அப்ப என்ன அவனோட நோக்கம் என்னன்னு சொன்னா, மூசா கிட்ட இந்த கேள்வியை போட்டா அவர் சொல்லுவாரு, அவங்க எல்லாம் நரகத்துக்கு போவான்னு சொல்லுவாரு. இந்த ஒரு உள் மனசுல வச்சுக்கிட்டு அந்த கேள்வியை கேட்கறான். அப்போ அந்த மூசாவுடைய அழைப்பு படியே திசை திருப்பி விடலாம், அந்த மக்களுக்கு வெறி வந்துடும். டேய் பாடுறா, நம்ம மூதாதையர்கள்லாம் நரகத்துக்கு போறான்னு சொல்றாரா இந்த ஆளு என்ற ஒரு மாச்சரிய உணர்வை தூண்டி விடுவதுதான் அவனுடைய நோக்கம். அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் இருக்கே, ரொம்ப அழகான முறையான ஒரு பதில். இல்முஹா இல்முஹுமா இந்த ரப்பி ஃபி கிதாப், அதை பற்றிய ஞானம், முன்னோர்களை பற்றிய ஞானம் ஒரு தெளிவான பதிவேட்டில் இருக்கிறது. லா எல்லுல் ரப்பி வலா யன்சா, என்னுடைய இறைவன் எதையும் மறப்பதும் இல்லை, எவருக்கும் அநீதி இழைப்பதும் இல்லை. கடவுள் அல்லாஹ் எதையும் மறக்கவும் மாட்டான், யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். அந்த மக்களுக்கு என்ன நீதி செய்யணுமோ அதை செய்வான் என்று அவர் சொன்னார். ஆக அவன் எதிர்பார்த்த பதில் கிடைக்கல. என்ன பதில் எதிர்பார்த்தான்? நரகம் போவான்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தான், அது கிடைக்கல. இப்போ இந்த உரையாடலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒன்று, துணிச்சல். ரெண்டு பேருக்கும் இருந்த துணிச்சல். நம்மிலே எத்தனை பேருக்கு ஹிட்லர், முசோலினி போன்ற கொடிய வல்லரசுகாரன் போய் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறாயா இல்லையா என்று சொல்வதற்கு நம்மிலே யாருக்காவது தைரியம் உண்டா? சொல்லுவோமா? சொல்லுங்க. ஆக தைரியமா போய் சொல்றாங்க ஃபிரௌன்ட்ட, கொடுமைப்படுத்தாதே என்றெல்லாம் பேசுகிறார்கள். ரெண்டாவது, கேள்வி கேட்கப்பட்ட போது எது உண்மையான பதிலோ அதை சொல்கிறார்கள். இந்த கழுவுற மீன் நழுவுற மீன் சொல்லுவாங்க பாருங்க, அந்த கதையெல்லாம் கிடையாது. உண்மை இறைவன் யார்? இதுதான் இறைவன். ஆக முன்னோர் நிலை என்ன? முன்னோர் நிலைமை இதுதான், அல்லாஹ்வுக்கு தெரியும். ஏன்னா நம்மளும் அப்படிதான் யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி நமக்கு நம்ம நாட்டிலையும் நம்ம ஊர்கள்லையும் நாம் வாழுகிற போது எத்தனை பேருக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது, ரசூல்னா என்னன்னு தெரியாது. அவங்க ஒரு சமுதாயத்தில் பிறந்தாங்க, காலமெல்லாம் வாழ்ந்தாங்க, அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆக அவங்களுக்கு இந்த மார்க்கம் தெரியுமா? அவங்க அப்படியே இறந்து போயிட்டா அவங்களோட நிலைமை என்ன? இதெல்லாம் யார் முடிவு செய்யணும்? நம்மெல்லாம் அவசரப்பட்டு ஆ நரகம்தான் அப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் இவங்களுக்கு உண்மையான மார்க்கம் கிட்டியதா கிட்டவில்லையா, செய்தி கிடைத்ததா கிடைக்கவில்லையா, செய்தி கிடைத்து மறுத்தார்களா, செய்தி கிடைக்காமலே போய்விட்டதா. அதுதான் இங்க சொல்றான் அல்லாஹ், இறைவன் எதையும் மறப்பதும் இல்லை, இறைவன் எவருக்கும் அநீதி செலுத்துவதும் இல்லை. அல்லாஹ் முடிவு செய்வான். செய்தி கிடைத்து மறுத்தார்களா, செய்தி கிடைக்கவே இல்லையா என்பது இறைவனுக்கு தான் தெரியும். குர்ஆன்ல இதை வலியுறுத்தும் இன்னும் சில வசனங்கள் இருக்கின்றன, ஏழு ஆறு. அதுல அல்லாஹ் சொல்றா, மறுமையில யாரையெல்லாம் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லும்போது இறை தூதர்களை விசாரிப்போம், இறை தூதுத்துவம் யாருக்கு யாருக்கு கிட்டியதோ அவர்களை விசாரிப்போம். ரெண்டு பேரை விசாரிப்போம். ஒன்னு தூதர்கள், அவர்களுக்கு மார்க்கம் தெரியும், ஆக விசாரிப்போம். ரெண்டாவது இந்த இறை செய்தி யாருக்கு கிட்டியதோ அவங்களை விசாரிப்போம். அதெல்லாம் உண்மையா இருக்க முடியும்? இறை செய்தியை கிட்டாதவர்கள் நம்ம எப்படி விசாரிக்க முடியும்? இன்னொரு வசனம் பதினேழு பதினஞ்சு, இறை தூதர்கள் அனுப்பப்படாத வரை அவர்களை வேதனைக்குள்ளாக இறைவன் ஆக்குவதில்லை, இறைவன் யாரையும் தண்டிப்பதில்லை. செய்தி கிடைச்ச பிறகுதானே தண்டிக்க முடியும். ஒரு அரசாங்கம் திடீர்னு சட்டம் போடுன்னு வைங்க, அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் எல்லோரும் ஹெல்மெட் போடணும் சட்டத்தை போட்டுட்டு அதை மக்களுக்கு தெரிவிக்கணும். தெரிவித்த பிறகுதான் ரோட்டில் போகணும் கூப்பிட்டு ஏன்டா ஹெல்மெட் போடலன்னு போலீஸ்காரன் கேட்கலாம். சட்டம் போட்டதும் மக்களுக்கு தெரியாது, சட்டத்தை அறிவிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. திடீர்னு ரோட்டில் போகணும் கூப்பிட்டு ஏன்டா ஹெல்மெட் போடணும், எங்க சார் சட்டம் போட்டீங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவான். அதான் இறைவனுடைய மார்க்கமே அவனுக்கு தெரியாதே. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இறை தூதர்கள் அனுப்பப்படாதவரை அந்த சமுதாயத்தை வேதனைக்குள்ளாக்க மாட்டான், இறைவன் வேதனைக்குள்ளாக்குவதில்லை. ஒமா குன்னா முஅஸ்ஸிபீன ஹத்தா நபஅத ரசூல், இறை தூதர் அனுப்பாதவரை வேதனைக்குள்ளாக்க மாட்டான். ஆக இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே முன் சென்ற சமுதாயங்களுடைய நிலைமை என்ன என்று கேள்வி நம்மிடத்திலே வரும். இப்ப எங்கிட்டே கேள்வி கேட்டாங்க, காந்தி சொர்க்கத்துக்கு போவாரா நரகத்துக்கு போவாரா, தெரசா நரகத்துக்கு போவாரா நரகத்துக்கு போவாரா, புத்தர் சொர்க்கத்துக்கு போவாரா நரகத்துக்கு போவாரா என்று கேட்டார். நான் இந்த பதிலாத்தான் சொன்னேன், இறைவன் இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதும் இல்லை, இறைவன் எதையும் மறப்பதில்லை. ஆக அவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி கிட்டியதா இல்லையா என்பதை இறைவன் அறிவான். ஆனால் ஒரு உண்மை, எவர் ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்தார்களோ அவர்களுக்கு இறைவன் கூலி கொடுப்பார், அப்படி ஒரு கருத்து இருக்கு. ஆனால் அந்த ஈமானை பற்றி செய்தி அவர்களுக்கு கிட்டியிருக்க வேண்டுமே, அது இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் சொல்ல வேண்டும். இப்ப இதே மாதிரி கேள்வியை முஸ்லீம்களும் கேட்கறாங்க. நீங்க தர்காவுக்கு போகக்கூடாதுங்கிறிய, கூடு கூடி கூடாதுங்கிறிய, அதை ஓதக்கூடாது இதை ஓதக்கூடாதுங்கிறிய. இப்ப முன்னோர்கள்லாம் செஞ்சாங்கல்ல, நம்ம முன்னோர்கள்லாம் அவங்களாம் நரகத்துக்கு போவாங்க, நீங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போயிடா? ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்களுக்கும் இதே பதில் தான். இறைவன் தான் முடிவு செய்வார், நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு அந்த எவருக்கும் எந்த தனி மனிதனுக்கும் இன்னா சொர்க்கத்துக்கு போவார் இன்னா நரகத்துக்கு போவார் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் கிடையாது. ஆக இதுதான் உண்மையான செய்தி, அவ்வளவுதான் நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு மேலே சொர்க்க நரகத்தை பற்றி எல்லாம் எங்களிடத்திலே கேட்காதீர்கள் என்பதைத்தான், அந்த பதிலைத்தான் நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆக அன்புக்குரிய நேயர்களே, இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம், அந்த மூசாவுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருந்த துணிவு நமக்கு இருக்க வேண்டும். உண்மையை எடுத்துரைக்க வேண்டும். உண்மையை எந்த கலப்படம் இல்லாமலும் எடுத்துரைக்க வேண்டும். நம்முடைய தாவா பணியை திசை திருப்புவதற்காக குறுக்கும் மறுக்குமாக கரடுமுரடான கேள்விகளை கேட்பார்கள். அதை எப்படி கையாள்வது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தருகின்றன.